Jeevanadi real estate மற்றும் ப்ரமோட்டர்ஸ், திருச்செங்கோடு. நிறுவனர் டாக்டர் வி ராஜாசிங் அண்ணாச்சி.
வணக்கம் அண்ணாச்சி.
மேடம் வணக்கம் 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 வணக்கம்.
ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயத்தை நான் கேட்க போகிறேன்.
சூப்பர்.
ஸோ உங்களோட எல்லா விதமான சைட்லேயுமே வந்துட்டு ஒவ்வொரு ஃபெசிலிட்டிஸ் ஒவ்வொரு சைட்லேயுமே துணிச்சிட்டே வரீங்க.
ஆமாம்
ஸோ இப்போ என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் உங்களோட இதில் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
மேடம், இப்போ நம்ம என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா மேடம், நம்ம வந்துங்க நம்ம வந்து கொங்கு கார்டன் சொல்லிங்க சிறப்பாக சூப்பராக பரமத்தியில் பிரம்மாண்டமாக வச்சு கொடுத்துருக்கோங்க. 150 சைட்டுங்க. ஆமாம், அதில் வந்து இபி வசதி இருக்குது, 40 அடி தார் சாலை வசதி இருக்குது, ஒவ்வொரு plot டுக்கு தண்ணி வசதி இருக்குது.
ஓகே.
அது மட்டும் இல்லை பார்க் வசதி பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம்
வயசானவங்க நடந்து செல்லதுக்கு பெரிய ஒரு பூங்கா அமைச்சு கொடுத்துருக்குறோம். டென்னிஸ் விளையாட, வாலிபால் விளையாடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கம் அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஒவ்வொருத்தருங்க வாக்கிங் போகும்போது அவங்க உட்கார்ந்து போகணுங்கிறதுக்காக உட்கார்றதுக்கு எல்லா வசதி வாய்ப்பு பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம்
அது மட்டும் இல்லாமல் மேடம், ஒவ்வொரு plot லேயும் மேடம் மரங்கள் வச்சு கொடுத்துருக்குறோம்.
ம்
ஆமாம், அதாவது அந்த மரங்கள்லாம் வந்து வேறு ஸ்டேட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
புரியுது.
புங்கை மரம், அது மட்டும் இல்லாமல் நல்ல மக்கள் நல்ல நிழல் தரக்கூடிய நல்ல சூப்பரான டெர்மல் மரம், அது மட்டும் இல்லாமல் சொர்க்க மரம், நல்ல சிறப்பான மரங்கள்லாம் ஒவ்வொரு plot டும் நம்ம வச்சு கொடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்ம சைட்டை பார்க்குறவங்க ஒவ்வொருவரையும் உள்ளத்தை கொல்லக்கூடிய இயற்கை சார்ந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறோங்க.
ம். ஓ, நைஸ்.
ஆமாம், சுற்றி காம்பவுண்ட் சுவர் மட்டும் இல்லை, சுத்தமான காற்றுங்க.
வாவ்,
ஆமாம், அதாவது வந்து அங்கே வீடு கட்டி ஒருத்தவங்க வாழ்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து சொர்க்கத்தில் வாழ்ந்த ஒரு ஃபீல் அங்கே அனுபவிக்கணும். ஆமாம், அந்த அளவுக்கு ஒன்று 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 பார்த்து பார்த்து அருமையாக நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். கொங்கு கார்டன் பரமத்தியில் இருக்குங்க.
நைஸ்.
அது ரொம்ப சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க எல்லாருமே வாடிக்கையாளர்களே, நீங்கள் அந்த கொங்கு கார்டனில் நீங்கள் plot டு வாங்காட்ட கூட பரவாயில்ல, ஆமாம், நீங்கள் சும்மா வந்து பார்த்துட்டு போங்க. நம்ம ஆஃபீஸுக்கு வாங்க. 98 65 37 39 நம்பருக்கு கால் பண்ணால் போதும். எங்கள் டிரைவர், எங்கள் மேனேஜர் உங்கள் வீட்டுக்கே வந்துடுவாங்க. நம்ம கார்லேயே ஏசி வச்சு காரில் போய் நம்ம plot டை பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் வந்துடலாம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா மேடம், இன்றைக்கி வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்போ ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாக்கெட்டை பார்க்காதீங்க.
ம்.
அதாவது வந்து ஆசைப்பட்டால் போதும். ஆமாம், நம்ம வந்து அதை விரும்பினா போதும். ஆமாம், நம்ம நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீ எதை நேசிக்கிறாயோ அதுவாயே மாறுகிறாய். ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட பணம் இல்லை, பொருளாதாரம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. சும்மா ஒரு கார் ஷோரூம் போக வேண்டியதான். போய் அங்கே இருக்க காரெல்லாம் தொட்டு பார்க்கலாம், அந்த சேல்ஸ் மேனேஜர் போய் 10 நிமிஷம் பேசி பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக அந்த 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 காரை வாங்கக்கூடிய அந்த ஒரு காந்த சக்தி, ஆமாம், அந்த பவர் நம்மளுக்குள்ள அது ஆட்டோமேட்டிக்காக அது பறிக்கிறோம் மேடம்.
சூப்பர் அண்ணாச்சி.
ஆமாம்,
இன்னைக்கே போகிறேன், காரை தொட்டு பார்த்துட்டு வரேன், நாளைக்கு காரை வாங்குறோம்.
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாங்க.
இந்த வார்த்தைக்காகவே நான் போய் காரை 4 டைம் சுற்றி பார்த்துட்டு வருவேன் அண்ணாச்சி. அடுத்த லைவ்ல கார் வாங்கலைன்னா உங்களை தான் நான் கேட்பேன் பார்த்துக்குங்க.
கண்டிப்பா மேடம், நீங்க எதை நினை ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணத்துக்கு ஒரு சக்தி உண்டு மேடம்.
கண்டிப்பா.
ஆமா, அதை அந்த அந்த காரை ஈர்க்கக்கூடிய ஒரு பவர் ஆமா உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக் பெருகிற மேடம். அதனால தான் என்கிட்ட plot வாங்குற ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர் மேடம் என் கையில காசு வச்சுட்டு யாரும் plot வாங்க வரலைங்க. காசு இல்லாம சும்மா இருப்பாங்க. சும்மா வாங்குன்னு கூப்பிட்டு குடும்பத்தோடு அப்படியே எல்லாத்தையும் நம்ம பிளாட்டெல்லாம் சுற்றி காட்டிட்டு வந்துடுவேன். அதை பார்த்தோன்னே அவங்க அந்த மைண்டில் மனசுல இருக்கிற அந்த மைண்டில் இருக்கிற அந்த லாக்கு இது ஓப்பன் ஆயிரும்.
ம். கண்டிப்பா.
ஆமா, அது நம்மளும் பாசிட்டிவாக பேசுவோம். நம்ம இடத்த பார்த்தோன்னே ஜீவ நதி, அங்கே ஒரு பவர் இருக்கு.
சூப்பர்.
அந்த பவர் வந்து அவங்க மனசுல இருக்கிற அவங்க உள்ளத்துல இருக்கிற எண்ணத்துல இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் தூக்கி தூர போட்டுரும்.
ம். சூப்பர்.
அவங்க ஒரு புது மனுஷனா மாறிடுவாங்க. ஆமா, மனம் புதிதாகிறதுனாலே பணக்காரர்களாக மாற முடியும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு எல்லாரும் ஏன் பணக்காரராக முடியல, ஏன் plot வாங்க முடியல, ஏன் அந்த பூமியில சந்தோஷமா வாழ முடியலன்னு கேட்டீங்கன்னா அவங்க மனசை புதுசாக்க தெரியல.
ம்.
ஆமா, மனம் புதிதாகிறதுனால் மறுரூபமாக முடியும். மனசு புதிதாகும் போது தான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
கண்டிப்பா.
அதனால வந்து மனசை மட்டும் நீங்க பார்த்துக்கிடுங்க. ஆமா, மனம் என்னும் மந்திர சக்தியை பயன்படுத்தினால் இந்த பூமியில் நம்ம எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்பதை மகிழ்ச்சியோடு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நன்றி அண்ணாச்சி.
Thank you madam. Thank you.
Jeevanadi real estate மற்றும் புரோமோட்டர்ஸ், திருச்செங்கோடு. நிறுவனர் டாக்டர் வி ராஜாசிங் அண்ணாச்சி.